பீரிமேட்டில் முக்கிய சுற்றுலா நிலையமான பருந்துபாறையில் ஓண விடுமுறையில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து சென்றனர். எல்லோரின் மனம் கவரும் வகையில்தான் இங்குள்ள அழகிய காட்சிகள் அமைந்துள்ளது. இதுவே சுற்றுலா பயணிகளை கவர முக்கிய காரணம். பீரிமேடு தாலுகாவில் முக்கிய சுற்றுலா நிலையம் ஒன்றுதான். பீரிமேடோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பருந்தும்பாறை மலை நிறைந்த தூர காட்சிகள், பச்சை புல்மேடுகளும் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை மிகவும் அதிகம் கவர்கிறது. இங்கு இளைப்பாறுவதற்கும் குளிர்ந்த காற்றும் மேகக்கூட்டங்களும் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் மனம் கவர்கிறது. ஓணத்திற்கு முன்பாக சுற்றுலா பயணிகள் வரவு குறைந்திருந்தால் என்றாலும் ஓண விடுமுறை நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தான் இங்கு வந்து சென்றுள்ளது.
சென்னையிலேருந்து வந்திருக்கோம். இங்கே கவி ஃபாரஸ்ட்டுக்கு அந்த ட்ரிப்பு யூடியூப்பில் பார்த்துட்டு நாங்கள் ஒரு ட்ராவல்ஸ் மூலிமா புக் பண்ணி நாங்கள் வந்திருக்கோம். வந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே இயற்கை காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு சென்னையிலேருந்து வந்து அப்படியே மாறுபட்ட மலைகளும் இயற்கை சார்ந்த விஷயங்களும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் மேலும் மேலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இங்கே தான் வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். இங்கே சுற்றி பார்த்தா அப்படியே கண்ணுக்கு தூரம் வரைக்கும் எல்லாம் மலைகளாக இருக்குது. அங்கே வந்து ஃபுல்லாக ரோடு டிராஃபிக்கு அப்படி இருக்கும். சென்னை வந்து தமிழ்நாட்டுக்கே இயங்கிட்டு இருக்க ஒரு இது நகரம். இங்கே வந்து அப்படியே சும்மா ரிலாக்ஸ்டாக எல்லா இயற்கை காட்சிகளும் பார்த்துட்டு போகிறதுல.
பருந்துபாறை சுற்றுலா பயணிகளுக்கு கூடுதல் அடிப்படை வசதிகள் இனியும் செய்து கொடுக்க வேண்டியுள்ளது. இதற்கான செயல்பாடுகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் தலைமையில் நடைமுறைப்படுத்தினால் வரும் நாட்களில் சுற்றுலா பயணிகள் வரவு அதிகரிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.